வணக்கம். எடப்பாடி பழனிசாமி கோபிச்செட்டிப்பாளையத்தில் போட்ட அந்த கூட்டம் வந்து கண்டிப்பாக வந்து அது திமுகவுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுறதுக்காகவோ திமுக ஊழல்களை பற்றி தோல் உரித்து காட்டுறதுக்காகவோ இல்லை. செங்கோட்டையனுக்கு எதிராக போட்டது. செங்கோட்டையனுக்கு எந்த விதமான சப்போர்ட்டும் ஆதரவும் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இல்லை. இனிமேல் அதிமுகனா நாங்கள் தான், நாங்கள் நிறுத்துகிறவங்க தான் இனிமேல் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவர் பேசினது. ரெண்டாவது மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா தங்கமணியும் தவெக சைடு தாவுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. சரி, இதெல்லாம் பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து நீங்கள் இது வரைக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, ரெண்டாவது வந்து முதல்ல வந்து பார்த்திங்கன்னா தவெக சைடு வந்து செங்கோட்டையன் போயிட்டார். செங்கோட்டையன் போன பிறகு எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு வருத்தம். கோபிச்செட்டிப்பாளையத்தில் அவர் போட்ட பிரச்சார கூட்டத்தில் திமுகவை பற்றி அவர் எந்த விதமான ஒரு பேச்சுமே பேசலை. அதுதான் செங்கோட்டையன் சொல்லியிருந்தார். திமுக அதிமுக வேறு வேறு கட்சி இல்லை, ரெண்டுமே ஒரே கட்சி தான். இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி மேலே எந்த விதமான நடவடிக்கையுமே அவர் எடுக்க மாட்டார், எடுக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை, முதலமைச்சர் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ரெண்டு பேருமே ரகசிய கூட்டணி வச்சிருக்கிறாங்க. திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளுமே மாறி மாறி ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுல இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி விட்டு கொடுத்து திமுக மட்டும் ஜெயிச்சா போதும், நம்ம எதிர்கட்சியாகவே இருந்து தொடர்ந்து கட்சியை மட்டும் கைப்பற்றிக்கிட்டு ஆட்சி அதிகாரத்தை பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவர் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை, கடுமையான ஒரு குற்றச்சாட்டை வச்சார். அது இல்லாமல் தவெக சைடு அவர் போயிட்டார். சரி, அதனால பார்த்தீங்கன்னா எப்படியாவது கோபிச்செட்டிப்பாளையத்தில் நமக்கு தான் என் செல்வாக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கும்பலை கூட்டினார். அந்த கும்பலை எப்படி கூட்டினார் அப்படிங்கிறதுக்கான வீடியோலாம் வெளியே வந்துச்சு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன செஞ்சார், கடந்த மூணு வருஷமாக கட்சிக்குள்ளே என்னை இருந்துக்கிட்டு எனக்கு எதிராக வந்து துரோகம் செஞ்சுக்கிட்டு இருந்தார் அப்படின்னு சொன்னார். செங்கோட்டையனை பற்றி பேசினார். செங்கோட்டையன் என்ன துரோகம் செஞ்சார் அப்படிங்கிறத சொல்லணும், சொல்ல மாட்டார். துரோகம் செஞ்சார் தானே தெரியும். செங்கோட்டையன் தான் இவரை கட்சிக்குள்ளே கொண்டு வந்து வளர்த்து விட்டு செங்கோட்டையன் தான் இன்றைக்கி ஒரு ஆளாக உட்கார வச்சார். அவர் கிடைச்ச முதலமைச்சர் பதவியை கூட எனக்கு வேணாம், நம்ம ஆளில் ஒருத்தர் வச்சு முன்னுக்கு வரட்டும், நம்ம கூட இருந்து சப்போர்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் அவர்கிட்ட இருந்தது. ஆனால் நேற்று ஒரு அம்மணி வந்து பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, ரெண்டு கவுண்டனும் ஒன்றா உட்காந்து பேசி இப்படி வந்திருக்கலாமே, செங்கோட்டையன் ஏன் இப்படி பண்ணி தவெக சைடு போயிட்டாரு, கட்சியை நாசம் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டை சொன்னாங்க. ஏம்மா அந்த கவுண்டன்ட்ட சொல்ல வேண்டியது தானே, எடப்பாடி கவுண்டன்ட்ட சொல்ல வேண்டியது தானே, செங்கோட்டையன் இறங்கி தானே போனார், என்ன தப்பு பண்ணார், என்ன துரோகம் பண்ணார், கடந்த மூணு வருஷமாக துரோகம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அந்த குற்றச்சாட்டு என்ன துரோகங்கிறது அவருக்கு தான் தெரியும். செங்கோட்டையன் வந்து அதிமுக ஒருங்கிணைக்கிறேன்னு சொன்னார். எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏற்ற பிறகு தொடர்ந்து வந்து தோல்விகளை கொடுத்துக்கிட்டே இருக்குது அதிமுக. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இனிமே அதிமுக வெற்றி பெற முடியாது. வெற்றி பெறணும் அப்படின்னா கட்சியை விட்டு விலகி போனவங்க, கட்சியிலேருந்து விலகி நிற்கிறவங்க, அவங்கள எல்லாத்தையுமே நம்ம ஒருங்கிணைந்து செயல்பட்டால் தான் வந்து கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். அவங்களுக்குன்னு ஒரு ஆதரவாளர்கள் இருக்காங்க. ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் குறைஞ்சது பத்து சதவீதம் வரைக்கும் கூட வாக்குகள் வச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ டிடிவி தினகரன் கடந்த தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஓட்டுகளை அதிகமாக பிரித்தனால தான் திமுக திரும்பவும் ஆட்சியில் உட்கார முடிஞ்சது. கொங்கு பெல்ட்டில் அடித்த மாதிரி தென் மாவட்டங்களையும் அடிச்சிருக்க முடியும். எடப்பாடி பழனிசாமி எடுத்த சரியான சரியில்லாத அணுகுமுறை தான். இதனால வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த விதமான லாஸுமே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி திரும்பவும் முதலமைச்சர் ஆகணுங்கிற எண்ணம்லாம் கிடையாது. கட்சியை கைப்பற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும்தான். ஆனால் கட்சியில் என்னைக்காவது ஒரு சூழ்நிலையில் நம்ம ஒரு கவுன்சிலராகவும் ஒரு எம்எல்ஏவாகவும் ஒரு அமைச்சராகவும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு இருக்கிற அதிமுக தொண்டர்களுக்கு ஜெயலலிதாக்கு அப்புறம் அது சுத்தமாகவே போயிடுச்சு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் என்ன துரோகம் பண்ணார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை எடப்பாடி பழனிசாமி சொல்லவே இல்லை. தொடர்ந்து அதை தான் சொல்லிக்கிட்டே இருக்கிறார். அவர் வந்து என்ன சொல்கிறாரு, நவம்பர் அஞ்சாம் தேதி தான் அந்த ஓபிஎஸ் டிடிவி தினகரன் இவங்களை சந்தித்தேன், அதிமுக ஒருங்கிணைக்கிறேன்னு முயற்சி எடுத்தேன், இதுக்கு பாஜக வந்து பின்னணியிலேருந்து செயல்படுத்தினாங்க, நான் பாஜக சொன்னதை செஞ்சேன், ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்னை கட்சியை விட்டு நிப்பாட்டுறாரு, கட்சியை விட்டு நிப்பாட்டுறாரு, பதவியை பிடுங்கிட்டாரு, கட்சியை விட்டு நிப்பாட்டுறாரு அப்படின்னா அதுக்கப்புறமா நான் என்ன நடந்துக்கிறது, எப்படி நடந்துக்கிறது? ஓபிஎஸ் போல் வந்து ஒரு க அப்படியே எடப்பாடி பழனிசாமிகிட்டயோ பாஜகவிட்டோ கெஞ்சிக்கிட்டு கூத்தாடிக்கிட்டே இருக்க முடியாது. டிடிவி தினகரன் போல் தனியாக ஒரு கட்சி ஆரம்பிக்க முடியாது. ஆனால் வந்து துணிஞ்சு ஒரு முடிவு எடுக்கணும். துணிஞ்சு முடிவு எடுக்கணும்னா எடப்பாடி பழனிசாமிலாம் என்ன நினச்சாருன்னா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவங்களோட கூட்டணி வச்சு ஒரு கட்சியை ஆரம்பித்து அந்த கட்சியோடு சேர்ந்து இவர் பயணம் பண்ணுவார் அப்படின்னா அதிமுக வந்து கண்டிப்பாக அவங்களோட சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, கண்டிப்பாக நம்ம தான் வலுவாக இருப்போம் தே கொங்கு பெல்ட்டில் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவர்கிட்ட இருந்தது. ஆனால் அது ஒரு நடக்கலை. ரெண்டாவது வந்து அவர் திமுக சைடு போவார். திமுக சைடு போனார்னா பார்த்தீங்களா, நம்ம கூட இருந்துக்கிட்டே திமுகவுக்கு ஆதரவாக இருந்தார், அதனால தான் நான் கட்சியை விட்டு நிப்பாட்டினேன் அப்படிங்கிற மாதிரி பேசலாம். ஆனால் பேச இந்த ரெண்டு விஷயமுமே செங்கோட்டையன் செய்யவே இல்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தவெகவோட கூட்டணி வைக்கிறதுக்கான ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்தார்ல, அந்த முயற்சிக்கு ஆப்படிக்கணும்னு சொல்லிட்டு தவெகவோட போய் கூட்டணி வச்சார். தவெகவோட கூட்டணி வச்சது தான் எடப்பாடி பழனிசாமிக்கு பயங்கரமான டென்ஷன். கட்சியை விட்டு போனவரை பற்றி பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் தான் வந்து அவ்வளோ பெரிய கூட்டம் போட்டு அவ்வளோ செலவு பண்ணி கோடிக்கணக்கில் செலவு பண்ணி செங்கோட்டையனை மட்டுமே பேசுறதுக்கு ஒரு மீட்டிங் இது தேவையா அப்படின்னு அதிமுக காரங்கள்லாம் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. எந்த ஒரு குற்றச்சாட்டை சொல்லி அவரை கட்சியை விட்டு நிப்பாட்டினீங்க, என்ன துரோகம் பண்ணிட்டாரு? அது ஏன் அவர் எடப்பாடி பழனிசாமி எப்பயுமே சொல்கிறது ஒரு விஷயம் அதுதான், கண்டிப்பாக வந்து துரோகம் பண்ணாங்க, கட்சிக்கு துரோகம், என்ன துரோகம் பண்ணாங்கன்னு சொல்லணும்ல. இவர் வந்து கட்சியை வந்து அழிக்கிறாரு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிகிறது. ஒருங்கிணைக்கிறது ஒரு துரோகமா? அதிமுக தொண்டர்கள் விரும்புறது அதுதானே. ஆனால் அவர் வந்து தாவேகான்னு முடிவு எடுத்த பிறகு, தாவேகாவில் சேர்ந்த பிறகு அவருக்கு கோயம்புத்தூர்லேயும் சரி கோபிச்செட்டிப்பாளையத்திலும் கொடுத்தது வரவேற்பு இருக்குல்ல, மிகப்பெரிய ஒரு வரவேற்பு. அதை தான் செங்கோட்டையன் சொன்னார், ஊழல் இல்லாத ஒரு நேர்மையான ஒரு ஆட்சியை கொடுப்பார் அப்படின்னு சொன்னால் அதுக்கு எடப்பாடி பழனிசாமி அப்போ எம்ஜிஆர் ஜெயலலிதாலாம் ஊழல் ஆட்சி கொடுத்தாங்களா அப்படின்னு சொன்னார். எம்ஜிஆர் ஜெயலலிதா கூட அவர் இருந்தார், ஆட்சி பண்ணார், தளபதியாக வலம் வந்தார். அப்படிப்பட்டவருக்கு வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதாவெல்லாம் சொல்லலை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு அப்புறமா வந்து ஊழல் ஆட்சி அப்படிங்கிறத அவர் குறிப்பிட்டு மென்ஷன் பண்ணி சொன்னார். எடப்பாடி பழனிசாமியை தான் சொல்கிறார் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். எப்படி ஜெயலலிதாவை சொல்வார் அவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருந்தது. அது இல்லாமல் அவர் ஒரு குற்றச்சாட்டையும் வச்சார். இவர் வந்து உங்கள்கிட்ட வந்து ரெட்டை இலை சின்னத்தில் ஓட்டு போடுங்கன்னு மக்கள்கிட்ட எல்லாத்துட்டையும் வந்து ஓட்டு கேட்டார்ல, வாங்கினார்ல, எம்எல்ஏ ஆனார்ல, எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ண போகிறேன்னா இவர் என்ன செஞ்சுருக்கணும்? உங்கள்கிட்ட வந்து கேட்டிருக்கணும், நான் இது மாதிரி இந்த பதவியெல்லாம் ராஜினாமா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட வந்து கேட்டிருக்கணும். அப்படி கேட்டாரா உங்கள்கிட்ட அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை வந்து வைக்கிறாரு. இது என்ன, இது அல்பத்தனமான கொஸ்டினாக இருக்குது. யார் தான் எடப்பாடி பழனிசாமிக்கு இப்படியெல்லாம் ஐடியா கொடுத்து எழுதி கொடுக்குறது அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு விஷயமா இருக்குது. இருந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமி இப்படி ஒரு கேள்வியை கேட்டார், அதுக்கு அவரும் சில பதில்கள் சொல்லணும்ல. ரெண்டாயிரத்தி பதினேழுல திமுக வந்து சட்டமன்ற தேர் சட்டமன்றத்தில் வந்து ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வராங்க எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக. அப்போ வந்து அவருக்கு ஆதரவாக ஒரு எம்எல்ஏக்கள் எல்லாமே நின்றாங்க, நிலையாக நின்றாங்க. அதனால் வந்து திரும்பவும் ஆட்சியை தக்க வைக்க முடிஞ்சது. அதுக்கப்புறமா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கவர்னர்கிட்ட போய் ஒரு புகாரை கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக ஒரு பதினெட்டு எம்எல்ஏக்களை வந்து தகுதி நீக்கம் செய்கிறார். சரி, தகுதி நீக்கம் செஞ்சீங்களே, அந்த பதினெட்டு எம்எல்ஏக்கள் அதிமுக சார்பாக ஜெயித்தவங்க, ரெட்டை இலை சின்னத்தில் ஜெயித்தவங்க. அவங்க அந்தந்த தொகுதியில் போய் அதிமுகவிட்ட இருக்கிற ஓட்டு போட்ட மக்கள்கிட்ட வந்து இது மாதிரி இவரை வந்து எனக்கு எதிராக செயல்பட்டார், அதனால் நாங்கள் இவரை தகுதி நீக்கம் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டு யாரையாவது தகுதி நீக்கம் செஞ்சாரா? தகுதி நீக்கம்லாம் செய்யலைல்ல. இப்போ எம்ஜிஆர் கொண்டு வந்த சட்ட விதிகள்னு ஒன்று இருக்குது. அந்த விதிகளை வந்து எப்படி மாற்ற முடியும்? அந்த சட்ட விதிகளை மாற்றவே முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஆனாலும் மாற்றுவேன் அப்படின்னு சொல்லி இவர் சட்ட விதிகளை மாற்றுறாரு. யார்கிட்ட கேட்டார் சட்ட விதிகளை மாற்றணும்னு சொல்லி? அதிமுக தொண்டர்கள்ட்ட கேட்டார்களா? தொண்டர்கள் தான் சட்ட விதியை மாற்றுறதுக்கான அனுமதியை கொடுக்க முடியும். தொண்டர்களை தான் ஒரு அதிமுகவோட ஒரு பொதுச் செயலாளரை தீர்மானிக்க முடியும், அவங்க தான் தேர்ந்தெடுக்க முடியும். ஆனால் இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் இதெல்லாம் வந்து நடக்குதா? யார் வந்து துரோகம் செய்கிறது? செங்கோட்டையன் துரோகி அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி துரோகத்துக்கு நோபல் பரிசு கொடுக்க வேண்டிய ஒரு நபர் அவர் அப்படின்னு சொல்லி டிடிவி தினகரன் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக பேசியிருக்கிறார். ஏன்டா செங்கோட்டையனுக்கு ஆதரவாக அவர் பேசுகிறாரு அப்படின்னு உங்கள் மைண்டில் ஓடலாம். அவரும் டி அவரும் தவெக சைடு கூட்டணிக்கான பேச்சுவார்த்தையை நடத்திட்டு இருக்கார்ல, டிசம்பர் மாதம் இறுதியில் அவர் சொல்வார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, தங்கமணிக்கு மேட்டருக்கு வருவோம். தங்கமணிக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் மோதல் போக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அவர் வந்து ஒரு கண்டிப்பாக வந்து தங்கமணி வந்து ஏதோ ஒன்று தவெக சைடு போக போகிறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. செங்கோட்டையனை தொடர்ந்து கொங்கு பெல்ட்லேருந்து தவெகவுக்கு போகிற அடுத்த வந்து ஒரு மணி தங்கமணி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா செங்கோ தங்கமணிக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு லடாய் ஓடுது, ரெண்டு பேருமே சொந்தக்காரங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வீட்டிலேருந்து ஒரு நாலு வீடு தள்ளி வந்து தங்கமணி பையனோட மாமியார் வீடு. அவர் ஒரு விபத்தில் வந்து மாமனாரும் சரி அவருடைய மச்சினனும் சரி இறந்து போயிடுறாங்க. அடிக்கடி வந்து தங்கமணியோட பையன் வந்து அந்த வீட்டுக்கு போகிறாரு. இதை வந்து தவறாக வந்து கட்சியில் இருக்கிற ஒரு சீனியர்கள்ட்ட வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார்.
சொன்னோன்னா எல்லாருமே என்ன செய்கிறாங்க, தங்கமணி கூப்பிட்டு என்னண்ணே இது மாதிரி அண்ணனே இப்படி பேசுகிறாரு, நீங்கள் வந்து உங்கள் பையனை கண்டிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி. ஐயோ மாமியார் யாருமே வந்து ஆதரவு இல்லாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாங்க, போய் பார்க்குறது ஒரு குத்தமாயா, அதை ஏன் ஏன் இவ்வளோ கேவலமாக பேசுகிறீங்க? அது இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி நேரடியாக ஏன்ட்டே இந்த விஷயத்தை பேசியிருக்கலாம்ல, எதுக்காக வந்து எடப்பாடி பழனிசாமி பார்த்து மற்றவங்க உங்களை போல் ஆட்கள்கிட்ட சொல்லி இப்படியெல்லாம் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி அப்பையிலேருந்து இந்த லடாய் ஓடிக்கிட்டே இருக்குது. நான் அவங்க குடும்ப பிரச்சனை எடுத்து பேசினேன்னா நாரி போயிடும் பொழப்பு அப்படிங்கிற மாதிரி பாருங்கள், நான் பேசாமல் அமைதியாக இருக்கிற வரைக்கும் தான் நல்லது, பேசினேன்னா எடப்பாடி பழனிசாமியிலேருந்து எல்லாருமே கேவலப்பட்டு போவாங்க அப்படிங்கிற மாதிரி அவருமே பேசியிருந்தார். அதுக்கப்புறமா அவர் பெருசாக வந்து எடப்பாடி பழனிசாமி எந்த நிகழ்ச்சியிலுமே கலந்துக்கல, கோபிச்செட்டிப்பாளையத்து நிகழ்ச்சியில் கூட அவர் கலந்துக்கல. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ செயற்குழு பொதுக்குழு நடக்க போதில்ல, இந்த பொதுக்குழுவில் வந்து அவங்க சில தீர்மானங்கள் எடுக்க போகிறாங்க. அந்த தீர்மானங்களை டிசைட் பண்ணக்கூடியதில் வேலுமணி இருக்கிறாரு. ஏன்பா எடப்பாடி பழனிசாமிக்கும் இப்போ சமீப காலமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்க ஜெயக்குமார் இருக்கிறாரு, எல்லாருமே இருக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா தங்கமணி இல்லை. தங்கமணி இல்லாமல் ஒரு விஷயத்தை எப்படா நீங்கள் வந்து தீர்மானங்கள்லாம் நிறைய எழுதுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியெல்லாம் இருந்தது. பிடிக்கல, எடப்பாடி பழனிசாமியோட நடவடிக்கை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து எம்ஜிஆர் இது செங்கோட்டையனோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாரு த தங்கமணி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விரைவில் வந்து தங்கமணியும் தவெக சைடு போவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதையும் சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.